அன்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று ஒரு சிவனுடைய மந்திரத்தை நம்ம பார்க்குறோம். என்ன மந்திரம் அப்படின்னா, எவ்வளோ பேர் என்னென்னவோ மந்திரங்கள்லாம் படிச்சிருப்பாங்க. அவங்க மட்டும் படிச்சுக்கினே இருப்பாங்க. அதனுடைய உள்கருத்தும் மனதை ஒருநிலைப்படுத்தி செய்கிறவங்களுக்கு அதனுடைய பலாபலன் உடனுக்குடனே தெரிந்துவிடும். ஒரு நாள், 3 நாள், 10 நாள், 11 நாள், 20 நாள், 21 நாள் அப்படியே ஒரு மண்டலத்துக்குள்ளேயே அந்த மந்திரத்தின் பலனை அறிந்து அவர்கள் ஏதாவது ஒரு நிலையில் வசப்படுவார்கள். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ நானும் படிக்கிறேன் நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு படிச்சுக்கினே இருப்பாங்க. ஏதோ கடமைக்கு போனோமா, விளக்கேற்றினோமா, மந்திரம் படித்தோமா, வந்துட்டோமா, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு, செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. இந்த மாரி ஆட்களுக்கும் அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனதார ஒரு சித்தர் வழி மாந்திரிகத்திலிருந்து ஒரு சிவனுடைய மந்திரத்தை கொடுக்குறோம். சாத்யோகதம் அப்படின்னு சொல்லி சிவனுடைய 4வது முக மந்திரம் இது. சிவனுக்குரிய 5 முகத்தில் சாத்யோகதம் அப்படின்னு சொல்லி 4வது முகத்திற்குரிய மேற்கு திசை நோக்கிய முகத்திற்குரிய மந்திரம் இது. மந்திரம் என்ன அப்படின்னா, ஸ்ரீயிங் உங் சிவாய நம, ஸ்ரீயிங் உங் சிவாய நம, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை முதல்ல படிக்கக்கூடாது. எப்படி ஒரு மந்திரத்தை நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னால் முதல்ல இந்த மந்திரத்தை படிக்கக்கூடாது. நீங்கள் எல்லாமே ஒரு பூஜை செஞ்சாலும் சரி, ஒரு மந்திரத்தை படித்து முடித்து தீபாராதனைலாம் காட்டி, இல்லை தீபாராதனை காட்டல நான் சும்மாவே இருந்து நான் மந்திரம் படிக்கிறேன், தியானம் பண்ணுறேன் நான், அதனுடைய பலன்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் எல்லாம் முடித்து எல்லா வேலையும் முடித்து 2 நிமிடம் கழித்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மந்திரத்தை ஒரு 11 தடவை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், எத்தனை நாள் பூஜை பண்ணுறீங்களோ அத்தனை நாளும் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் செய்யக்கூடிய தியானத்துக்கும் சரி, நீங்கள் உச்சரிக்கக்கூடிய மந்திரத்திற்கும் சரி, அதனுடைய பலன் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுதான் விஷயம்.
சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் கொடுக்கக்கூடிய பதிவுகள் உடனேக்குடனேயே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரணும்னு சொன்னால் மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். வரக்கூடிய பதிவுகள் வந்து சில நேரடி நம்ம வந்து செஞ்சு காட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லா விஷயங்களையும் மறக்காமல் வந்து லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.